Hello all, welcome back to channel jobs tamizha. Post office GDS வேலைவாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எழுத்து தேர்வு இல்லாமல் நீங்கள் 10th எடுத்துருக்கக்கூடிய மார்க்கை பொறுத்து இந்த வேலைவாய்ப்பு வழங்குவாங்க. இந்த GDS வேலைவாய்ப்பு தொடர்பாக புது அப்டேட் வந்திருக்கு. ஆமாம், தம்ப்நெயிலில் போட்டிருக்க மாதிரி எழுத்து தேர்வு தொடர்பாக. ஆனால் நீங்கள் வீடியோவை அப் டு எண்டு வரையும் பார்த்தா தான் இதில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஒரு குட்டி ஃப்ரீ இன்ட்ரோ ஸ்கிப் பண்ணாதீங்க. 2025 வேற பாதி முடிய போகுது. இன்னமும் நீங்கள் புது ஸ்கில்லை அப்கிரேட் பண்ணிக்கலனா வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் சரி ப்ரோ, ஆயிரக்கணக்கில் ஃபீஸ் கேட்குறாங்களே அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. கவலைப்படாதீங்க, ஒரு ஃப்ரீ ஆப்பர்ச்சுனிட்டி சொல்கிறேன். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ChatGPT, artificial intelligence, machine learning, data science, digital marketing, UI UX, MS Excel, Java, Python, C, basic English communication கிட்டத்தட்ட 1000+ கோர்சஸை கம்ப்ளீட்லி ஃப்ரீயாக சொல்லித்தராங்க. டிஸ்கிரிப்ஷனில் 1000+ free courses full details video தரேன். அந்த வீடியோவை பார்த்தா தான் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு தெரியும். ஃப்ரீ ரிஜிஸ்டர் லிங்க்குமே கொடுக்குறேன், அதில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் எப்போவா தான் வரும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். Back to the notification. Post office GDS வேலை வாய்ப்புக்கு இதுவரையும் எழுத்து தேர்வு அப்படிங்கிறது இல்லை. 10th எடுத்துருக்கக்கூடிய மார்க்கை பொறுத்து அந்தந்த ஊர்களில் யார் அதிக 10th percentage எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வழங்கிட்டு வராங்க. நமக்கு ஒரு விஷயம் புரியும், என்ன இதில் பிரச்சனை அப்படின்னா, அப்ளை பண்ணுறப்போ எல்லாரும் அப்ளை பண்ணுவாங்க, மெரிட் லிஸ்ட்லேயும் அவங்களோட பெயர்கள் வரும். ஆனால் சேருவாங்களா, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போவாங்களா அப்படின்னா ரொம்ப ரொம்ப குறைவு. இப்போ கடந்த முறை கூட கிட்டத்தட்ட ஒரு 3000 வேக்கன்சி வந்திருந்தது. அதில் மெரிட் லிஸ்ட் 1லேருந்து மெரிட் லிஸ்ட் 2ல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேக்கன்சி, கிட்டத்தட்ட 1000+ வேக்கன்சி, அதாவது 1000 பேருக்கு மேலே மெரிட் லிஸ்ட் 1ல் செலக்ட் ஆனவங்க போய் ஜாயின் பண்ணலை. அதுக்காக தான் இப்போ அது தொடர்பான ஒரு அப்டேட் வந்திருக்கு. எங்கேருந்து அப்படின்னா, ஆல் இந்தியா கிராமின் தெக் சேவாக் யூனியன், அதாவது இந்த ஜிடிஎஸ்க்கான ஒரு யூனியன் இருக்குங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்குது இந்த ஜிடிஎஸ்க்குன்னு. இதோட செக்ரட்டரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து இந்த இந்தியா போஸ்ட்டுக்கு ஒரு ப்ரொப்போசல் வச்சுருக்காங்க. அதாவது இந்த ஜிடிஎஸ்க்கு நீங்கள் செலக்ட் பண்ணுற ப்ராசஸை ஒரு மாடிஃபிகேஷன் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ அது என்ன மாடிஃபிகேஷன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், the union submits the following proposal for improving the GDS online engagement process to ensure better recruitment standards. அதாவது இப்போ வந்து எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க, 10th யார் நிறைய மார்க்கோ அவங்களுக்கு தான். ஓகே, அதனால என்ன பிரச்சனை அப்படின்னா, அப்ளை பண்ணுறவங்கள நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க. அப்படி ஜாயின் பண்ணாலுமே அவங்க சில நாட்களில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஏன்னா அந்த வேலை வாய்ப்போட பணித்தன்மை தொடர்பாக. ஏன்னா இது வந்து லெட்டர் போஸ்ட் பண்ணணும், வெயில் அலையணும், ஸ்கீம்ஸை ப்ரொமோட் பண்ணணும், சம்பளமும் கம்மி, அதனால. ஸோ அதனால் என்ன சொல்கிறாங்க, இந்த ஜிடிஎஸோட யூனியன் வந்து இந்தியா போஸ்ட்டுக்கு ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க, அதாவது ஒரு ப்ரொப்போசல் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதாவது இனிமே வரப்போகிறதுல இதுதான் அப்படின்னு கிடையாது. இப்போ ஒரு ப்ரொப்போசல் கொடுத்துருக்காங்க, மேபி இது வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போது ஃபஸ்ட்டு வந்து GDS வழக்கம் போல் நோட்டிஃபிகேஷன் விட்டு எல்லாரும் அப்ளை பண்ணட்டும். அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே எக்ஸாம் வைக்கிறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. அதனால வழக்கம் போல் ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மூலமாக யாரெல்லாம் நல்ல பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்களோ அவங்கள ஃபஸ்ட்டு எடுத்துருவோம். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 50 மார்க்ஸ்க்கு 2 மணி நேரம் டியூரேஷனில் ஒரு எக்ஸாம் வந்து வைக்கலாம். ஐ மீன் 1லேருந்து 2 மணி நேரம் டைம் கொடுத்து ஒரு 50 மார்க்ஸ்க்கான ஒரு எக்ஸாமை வைக்கலாம். அந்த எக்ஸாமில் பர்ஃபார்ம் பண்ணுறவங்களை பொறுத்து இந்த GDS வேலை அப்படிங்கிறத கொடுக்கலாம். அதாவது GDSல நல்ல ஸ்கோரும் எடுத்திருக்கணும், ப்ளஸ் இந்த எக்ஸாம்லேயும் ஒரு நல்ல ஸ்கோர் எடுத்திருந்தால் மட்டும்தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரலாமே அப்படின்னு ஒரு ப்ரொப்போசல் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி we also propose upgrading the minimum qualification for GDS engagement to 10+2. அதாவது இப்போ 10th எலிஜிபிலிட்டியாக இருக்கிறத 12th எலிஜிபிலிட்டியாகவும் மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரியுமே இவங்க ப்ரொப்போஸ் வந்து பண்ணுறாங்க. ப்ரொப்போசலில் இதையுமே இன்க்ளூட் பண்ணுறாங்க. ஒரு 50 மார்க்குக்கு எக்ஸாமும் வச்சா நல்லாயிருக்கும், 10th குவாலிஃபிகேஷனை ஒரு 12th குவாலிஃபிகேஷனாக வச்சாலும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ஒரு ப்ரொப்போசல் வச்சுருக்காங்க. மித்தபடி பார்த்திங்கன்னா எல்லாமே சேம் தான். அதாவது அந்தந்த இதில் அந்தந்த லோக்கல் கேண்டிடேட்ஸ் தான் அப்ளை பண்ணணும், தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு தான் அப்ளை பண்ணணும், எந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுறாங்களோ அந்த மாதிரி மிச்சம் உள்ள எல்லாமே சேம் தான். இதுவரையும் 10th mark overall percentage வச்சு இருந்தது. பர்சன்டேஜ் வச்சு எடுத்து அதுக்கப்புறம் ஒரு 50 மார்க்குக்கு ஒரு ஆப்டிடியூட் எக்ஸாமினேஷன், அதாவது இந்த மேக்ஸ் தொடர்பாக வச்சு அதுக்கப்புறம் எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதனால என்ன நடக்கும்னு இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, உண்மையிலேயே GDS வேலைவாய்ப்புக்கு யார் போகணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க அப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா முன்னாடி எக்ஸாம்லாம் இல்லை அப்படிங்கிறதுக்காக சும்மா ஒரு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறவங்க தான் நிறைய பேர். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு இதை வைக்கலாம். ஆனால் அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே எக்ஸாம் வைக்க முடியுமா அப்படின்னா அது ரொம்பவே சிரமம். ஏன்னா அவ்வளோ லட்சம் பேர் இந்தியா முழுவதும் அப்ளை பண்ணுவாங்க. அதனால தான் அது சிரமம் இல்லாத சூழ்நிலையில் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த ப்ராசஸ் எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு இவங்க ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, நான் சீரியஸ் அப்ளிகண்ட் வந்து ஃபில்டர் அவுட் பண்ணலாம். அதாவது ஒரு ஆர்வமே இல்லாமல் ஃப்ரீ தானே, ஃப்ரீ டக்குன்னு சாரி எக்ஸாம் இல்லைல்ல டக்குன்னு அப்ளை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணுறவங்களில் இது வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரப்போசல் தான். இப்போ அடுத்து சில மாதங்களில் வரப்போகிற GDSக்கு எக்ஸாம் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஸோ இந்த யூனியன் GDSோட இந்த யூனியன் வந்து ஒரு ப்ரப்போசல் வச்சு இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, இது வந்து அவங்க வந்து அடுத்து இதை வந்து பரிசீலனை பண்ணுவாங்க. இந்த மாற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா அப்படின்னா வாய்ப்பும் இருக்குது, இல்லாமல் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. பட் இப்போதைக்கு இருக்கக்கூடிய அப்டேட் வந்து இதுதான். ஸோ உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஒரு அப்டேட் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த GDS வேலைவாய்ப்பு தொடர்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே அடுத்த நோட்டிஃபிகேஷன் இன்னும் சில மாதங்களில் வந்துடும். ஏன்னா கடந்த நோட்டிஃபிகேஷனுக்கே இப்போ தான் மெரிட் லிஸ்ட் ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி ஒரு 1 or 2 மந்த்ஸில் நியூ நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதையுமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சேம் டைம் இந்த GDSக்கான மினிமம் எலிஜிபிலிட்டியை 12th ஆக்கலாம் அப்படின்னு கூட வந்து யோசிக்கிறாங்களாம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொப்போசல் தான். அடுத்த நோட்டிஃபிகேஷனுக்கு அந்த டைமில் தான் நமக்கு வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து என்ன ஏது அப்படிங்கிறதுமே தெரியும். எந்த டவுட்ஸ்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Take care and bye. Tata.